வணக்கம் viewers, welcome to Kanni Vedi channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கண்டதை பண்ணி கடுப்பான கப்பல்கள் பண்ண காமெடி சம்பவங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேல இந்த வீடியோக்கு லைக் பண்ண நினைக்கிறவங்க பண்ணிடுங்க. என்னதான் அவங்க மேல பயமா இருந்தாலும் இந்த அளவுக்கு பயப்படக்கூடாதுங்க. பயந்ததன் விளைவு அவங்க லவ்வருக்கு பெட்டுனா உயிர், அதனால எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. ஓனா அச்சோ இவன் எனக்கு வேணாம். என்னதான் ஹோலி கொண்டாடுறது சந்தோஷம்னாலும் கலரே போகாதல கெமிக்கல் ஏவன்டா குத்துது. எதே கெமிக்கலா?
பேபி பேபி, என்ன ஒரு ரைடு கூட்ட போறியா?
பேபி உன்னை ரைடு கூட்டு போகிறது விஷயம் இல்லை பேபி, யாராவது ரைடு போக தெரிஞ்சவங்க கூட்டு போனோம்.
உன்னால முடியுமா?
முடியும், ஆ முடியும் முடியும், வா போகலாம் பேபின்னு கூட்டு போனாரு. ஜிம்மில் couple கோல் பண்ணலான்னு பார்த்தாங்க, கடைசியில் முடிஞ்சது.
பேபி, முன்னாடி இருக்கிற குப்பையை மட்டும் க்ளீன் பண்ணிட்டேன்னா எல்லாம் சரியா போயிடும். கொஞ்ச நேரம் கம்முனரு, வண்டியை மட்டும் ஸ்டார்ட் பண்ணாதன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள.
அடி பாவி, அந்த குப்பையை பெருக்கலான்னு வந்தா அண்ணோட அந்த ரங்கத்தையே ஆட்டிட்டாலே மண்டகாளி. அவனும் நோக்கினால் அவளும் நோக்கினாள். கடைசியில் பேலன்ஸ் தாங்க முடியாம என்ன தாக்கு தாக்கிட்டா பாருங்களேன். அடடா, என்னதான் முதல் ரவுண்டில் தலைவன் தோத்தாலும் ரெண்டாவது ரவுண்டில் சாதிச்சிட்டான்டா. சொல்லி சிரிச்சது குத்தமா, இல்லை அவ சொல்லும் போது சிரிச்சது குத்தமா?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
ஏன் பேபி இந்த கேம் நான் விளாடணும்னு நினைக்கிறேன்.
அது ஒன்றும் இல்லை பேபி, இந்த விளாட்டு நல்லா இருக்கும், நீ விளாட்னா நான் நல்லா இருப்பேன். ஐயோ கண்டுபிடிச்சாலே. ஏன்டா டைமிங்க்கு வந்து தொலைய மாட்டியா? உன்னை மழை போல நம்பியிருந்தேன், கடைசியில் அப்படி காலை வாரி விட்டுடா. முதல்ல வாயா.
என்ன பேபி, உனக்கு நீச்சல் தெரியுமா?
எதே நீச்சல் தெரியுமாவா? சுறா ஸ்விம்மிங்லேருந்து எறா ஸ்விம்மிங் வரல அடிப்பேன் பார்க்குறியா? அடடா, ஆயிரம் தான் சொல்லுங்க, தான் காதலனை பற்றி தான் காதலிக்கு தெரியுங்க. எதுக்காக இவனை இந்த ரீல் பண்ண சொல்லியிருக்காங்க கேட்குறீங்களா? ஏன் பேபி என்கிட்ட மைனஸ் நினைக்கிறது உனக்கு ரொம்ப பிடிச்சது என்னது?
இந்த தன்னம்பிக்கையும் தைரியமும் தான் பேபி.
அடடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அழகு குறிப்பாக அக்கா புதுசாக யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிக்கலான்னு பார்த்தாங்க. அதில் முத முதல்ல அண்ணனை வச்சு ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க. யார் பயந்தாங்களோ இல்லையே இந்த வீடியோ பார்த்துட்டு. அடடா, ஆயிரம் தான் சொல்லுங்க, எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதுங்க. அப்படி என்ன ஆப்பர்ச்சுனிட்டி கேட்குறீங்களா? அடடா, வெறி பிடிச்ச காதலை வெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல வெளிப்படுத்தலாம்னு நினச்சாங்க. கடைசியில் வெறி நாயால வேட்டையாடப்பட்டாங்க. ஏங்க விதி வலியுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? தக்காளி இவகிட்ட பேசினாதான் சண்டை வருதுன்னு மௌனம் வரதா இருந்தாரு. கடைசியில் இருந்தோம்.
நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண?
ஏன்னா உசுரை கொடுத்து லவ் பண்ணதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன், நேரில் பார்த்துருக்கேன். பாடுறா தலைவனை. அடச்சே, எங்கடா அவன் இளநீ வேணும்னா என் வரா கொடுத்த வாங்கி தரேன்னா ஏட்டி பறிச்சு கொடு, நான் ஏட்டி பறிக்கிறதுக்குள்ளே ஏட்டி எலும்பு ஊன்றி போச்சு. அன்பே, உன் முகம் பார்த்தாலே எனக்கு பசி தீரும். அட
கொலையில போவ, நீ எப்படா வந்த?
ஏண்டா ரெண்டே ரெண்டு ஃபோன் பண்ணா அதை நான் எடுக்கலையா, அதுக்காக எடுக்காத ஃபோனை உனக்கு எதுக்குன்னு பொறிச்சு தள்ளிட்டா? அடடா தலைவா, நீ நார்மலாக பண்ணியிருந்தாலே 4 நாளில் உனக்கு கல்யாணம் நடந்திருக்கும். ஆனால் சர்ப்ரைஸ்ன்ற பேரில் உனக்கு நீயே சங்கு ஊதிக்கிட்டியே. அட ஸ்வைப் பண்ணுறதை நிறுத்துப்பா, நீ எந்த சைடு திரும்பினாலும் இந்த மாதிரி தான் வரும். அடடா, பொண்டாட்டி இல்லாமல் சைட் அடிக்கிறதுக்கு என்ன சுகம். ஐயோ நீ எப்படி வந்த?
ஐயோ கொஞ்ச நேரம் பேசாம வாடி.
பேசாம வரேனா? நீங்க மட்டும் தனியா போகணும்.
அப்படியா, நான் மட்டும் தனியாக போகிறேன், நீ ஏன் தனியாக போன்னு என்ன பண்ணியிருக்கான் பாருங்க தலைவன்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
அடடா, எல்லாமே பிளான் பண்ண அளவுக்கு தான் போச்சு. ஆனால் என்ன ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக்னால அடடா அடிலாம் ஒன்றும் படலை அப்படின்னு நினச்சி போகும்போது தான் பெரிய சம்பவம் நடந்தது. ஜாண்டி, இந்த அளவுக்கு வெடிக்கிற அளவுக்கு என்ன டிசிடி பண்ண?
வெடிகுண்டு வெண்டைக்கா பண்ணேன்டா.
தலைவனும் எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க, சொன்னா கேளு இதெல்லாம் பண்ணாதன்னு. அடடா, நீங்களே சொல்லுங்க, 4 கிழவிங்க இருக்கிற ஊர்ல ஒரு கிழவனை பார்த்தா உன்னால எதையும் முடியாதுன்னு சொன்னா அவனுக்கு கோவம் வருமா வராதா? பாருங்க, கோவம் வந்து தலைவன் என்ன பண்ணியிருக்கான்னு. ஆண்டி வர வர கண்டதை தின்ட்டு தூணு சைஸ் ஆயிட்டு வர சொல்லி முடிக்கிறதுக்குள்ள
சாச்சு புட்டாடா.
ஏண்டா அது இது பண்ணி ஏதோ ஒன்று வீடை கட்டிட்ட, வீடு நல்லா இருக்கிறதுக்காக பயங்கரமான டிஸ்டி பொம்மை வாங்கி விடா. எனக்கு தெரிஞ்சு பயங்கரனா என் பொண்டாட்டி தானே. என்ன பண்ணியிருக்கான் பாருங்க. ஏமா வீடியோக்கு போஸ்ட் கொடுன்னு சொன்னா போற வரவனுக்கு போஸை கொடுத்து அவன் பொழப்புக்கு எடுத்து ஊட்டிய பாரு என்னாச்சுன்னு. இப்போ எங்க வாய்ப்புகள்ன்றது வந்து யாருக்கும் தானே கிடைக்கிறது இல்லைங்க, அது உருவாக்கப்படணும். அந்த மாதிரி தலைவன் என்னமா உருவாக்கியிருக்கான்றத பார்த்தீங்கன்னா நீங்களே அசந்து போயிடுவீங்க.
அந்த பாட்டில மாட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணு பேபி.
இதோ இப்போ பண்ற பாரு பேபி, நீ என்ன பண்ணியிருக்கான் பாருங்க. என்னதான் காதல் பிரிவா இருந்தாலும் கண்ணு முன்னாடி காண்டாமிருகம் வந்தாலும் கண்ணுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் தலைவனுக்கு உடும்பு வந்ததும் ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு போலகுது. ஏண்டா அப்படி கை எழுந்து போடா, உன்னால என் பிரேக்ஃபாஸ்ட்லாம் கெட்டு போகுது. அடடா, இன்னைக்கு வேற மாயா ஜல்வான கூப்பிட்டுருக்கா, மஜாவா போய் என்ஜாய் பண்ணலான்னு போனாரு. கடைசியில அடடா ஒரு ரீல் பண்ணலான்னு சொல்லிட்டு என் அக்கா பண்ணியிருக்காங்க. கடைசியில
யார் அவன்? மண்டே இல்லாதவெல்லாம் மயிரை வந்து சொல்றான்.
அடடா அடுத்த வாரம் வர நம்ம ஆள் வரேன், அதனால couple கோல் பண்ணி அசத்தணும், அதனால ப்ராக்டிஸ் எடுப்போன்னு எடுத்தாங்க. கடைசியில் ப்ராக் பண்ணிட்டாங்க. தான் சொல்லுங்க, ஆம்பளைங்க இந்த விஷயத்துல என்னவோ முட்டாள் தானாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சவன் ஏமாறுவாங்க பாருங்க. அப்படி இவர் இந்த வீடியோவில் என்ன ஏமாற போறாரு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் பதில் சொல்லுங்க. அங்கே ப்ரேயரை ஃபுல்லாக பாடணுமே அவங்களுக்கு பிரச்சனை. தக்காளி பசி வந்து கெடுக்குதே, என்ன அடி.
கொஞ்சம் தான், ஒன்றும் பண்ணாத. அட்லீஸ்ட் நாக்கிலேயாவது நக்கிக்கிற கொஞ்சம் ப்ளீஸ்.
அடா போட்டின்னு வந்துட்டான். அக்கா புரட்டி எடுக்காம விட மாட்டாங்க. ஒரு மாசத்துல உடம்ப கம்மி பண்ணி காட்டுற பாருன்னு சொன்னாங்க. அப்படி எப்படிக்கா கம்மி பண்ணுன்னு கேட்டதுக்கு எக்ஸசைஸ் பண்ணியே காமிச்சிருக்காங்க பாருங்களேன். அடே எவன் பார்த்து விட்ட வேலைடா அது. நல்லா இருந்த புருஷன் பொண்டாட்டிய என்னமா பண்ணி பிரிச்சு விட்ருக்கானுங்க பாருங்க. ஏண்டி பக்குவமா சொன்ன, 10 பாத்திரத்தை வச்சிருக்க, உடம்பு முடியல கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொன்னா கேட்டியா நீ?
ஏன்பா சொன்னா கேளுப்பா, கடை மூடியாச்சு, இந்த டைம்ல வந்திருக்கா. ஏங்க இன்னைக்கு என் கல்யாண நாளுங்க, எந்த கிஃப்ட்டும் வாங்கிட்டு போனோம்னா வீட்டில் பெரிய பிரளயமே நடக்குன்னு என்ன பண்ணியிருக்கான் பாருங்க. அவங்களுக்கு ஃபோட்டோ ஷூட் மேலே ஆர்வம், தக்காளி தண்ணி தாக அடிக்குதுன்னு போனால் கடைசியில் பம்பு பழி வாங்கிடுச்சு. பேபி நான் கட் பண்ணுறேன், கீழே விழுந்தா சொல்லு. விழுந்துடுச்சா?
இல்ல
இப்போ
இல்ல விழுந்துருச்சு.
அவங்க போனது என்னவோ காலக்கலவை, கடைசியில் குளிக்க வேண்டியதாயிடுச்சு. ஏங்க கொஞ்சம் ஒரு ஃபோன் மட்டும் பண்ணிட்டு தராங்க. பொண்ணை வந்து வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வந்த ஒரே ஒரு ஃபோன் மட்டும் பேசிட்டு தந்துடுறாங்க. அடடா என்னம்மா சொல்கிற, ஃபோனை பிடிங்கிட்டு போயிட்டானா?
அவன் என்னதான் போனை பிடிங்கிட்டு போனாலும் சார்ஜர் என்கிட்ட தானே இருக்கு. என் ஆளை பத்தி சொல்லணும்னா அவன் ரொம்ப கிரியேட்டிவிட்டி.
அதெல்லாம் சரி, கிரியேட்டிவிட்டின்ற ஏன்டி ஃப்ரிட்ஜு கதவு திறக்கிறது?
ஃப்ரிட்ஜு இல்லடி, கழிவறை.
அடா பாவி, கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு வான்னு சொன்னால் வரப்போகிறாங்க, அதுக்கேடா இந்த மாதிரி பழி வாங்குற?
அடே இங்க இருந்த ஹெல்மெட் எங்கடா?
ட்ரெயின் அடிச்சதுல 7 கிலோமீட்டர் அங்கிட்டு இருக்காம நீ. அடடா, தன் காதலி உட்காரத்துக்காக அருமையான ஒரு சேர் பண்ணணும்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. பண்ணது மட்டும் இல்லை, அதை டெஸ்டிங் பண்ணியும் பார்த்துருக்காங்க. நல்ல வேலை டெஸ்டிங்கில் பஸ்டிங் ஆனதுனால தலைவன் பொம்மோட தப்பிச்சாங்க. ஏன் அக்கா கிட்ட மட்டும் மாட்டியிருந்தாரு இந்த மாதிரி அரை நிர்வாணமாக ஆணியில் அடிச்சு வச்சிருப்பாங்க.
யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? 10 பைசா கிட்ட போடா.
அடடா, சேவைக்கான சிறந்த பரிசு கொடுக்கணும்னா இந்த குண்டு குரங்குக்கு தான் கொடுக்கணும்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இனிமே அவன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல்லாருமே மிங்கிலா இருக்கானுங்களேன்னு சொல்லிட்டு அவனுங்க வயிற்றுச்சல குட்டிக்க பார்த்துருக்காங்க. அப்படி என்ன பண்ணான்னு கேட்குறீங்களா? அங்கே அவருக்கு என்னமோ பொறுமை இல்லை. 5 நிமிஷத்தில் வர மேக்கப் பண்ணிட்டு போனாங்க, வரலை. யார் கூட இருந்ததுன்னு பார்த்து டைம் பாஸ் யார் கூட பண்ணியிருக்கான் பாருங்க.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
அடடா, காதல்ன்றது என்னன்னா ஒருத்தங்களை ஒருத்தங்களை புரிஞ்சுக்கிற தன்மை தாங்க. பாருங்க, தான் கண்ணை பார்த்து மட்டும் இல்லைங்க, நடக்கிற சம்பவத்தை பார்த்து சரி செய்யணும்னு பார்த்தான் பாருங்க, அதாங்க காதல். அவங்களுக்கு என்ன தேவைன்றதை வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாம அவங்கள சிரிக்க வச்சிருக்கான் பாருங்க, அதுவும் காதல்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் Kanni Vedi வைக்கிறாங்களே.